ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான விஓ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ எல்லாரும் வந்து ரொம்ப ரெடியாக இருங்க. எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்களாலே வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எக்ஸாமினேஷனில் வந்து ஆனுவல் பிளானர், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து என்னென்ன எக்ஸாம்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே வந்து டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த டைம் டேபிள் பிரகாரம் தான் வந்து எல்லா ஓப்பனிங்கும் வந்து கரண்ட்டாக வந்து இந்த வருஷத்தில் வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி வந்து T N P S C group two A process எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்களும் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அடுத்து என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஓ போஸ்ட் வந்து நடக்க போகுது. அதோட பிளான் இங்கே பார்த்தீங்களாலே உங்களுக்கு தெரியும். Village administrative officer first week of June ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஜூன்லேயே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும். பட் இன்னும் வந்து எந்த விதமான நியூஸும் வரல. இன்னும் ஒரு ஃபியூ டேஸுக்குள்ளே வரும் அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு விஓக்கான டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டூ ஏ வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் எயிட்டி டூ அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து இந்த வருஷத்தில் அப்ளை பண்ணவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வேகன்சிஸ் பார்த்துருந்தீங்கன்னா தௌசண்ட்க்கும் மேலே இருக்குது. ஸோ அதே மாதிரி விஓவும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது தான் வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா seventeen nine two thousand seventeen. ஓகேங்களா? இன்னும் வந்து டூ மந்த் இருக்குது. June, July, August, September, three month இருக்குது. கூடிய விரைவில் வந்து விஓ பற்றி அஃபிஷியல் நியூஸ் வந்து வரும். ரெடியாக இருங்க. விஓ யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து ஒரு சந்தோஷமான நியூஸாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாமுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னொரு ஸ்மால் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸுக்கு அப்ளை பண்ணுறவங்க பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணுறதுல வந்து ஒரு சோம்பேறித்தனம். அப்புறம் அப்ளை பண்ணலாம் அப்புறம் அப்ளை பண்ணலான்னு லாஸ்ட் டைமில் ஒரு ஒன் வீக் முன்னாடி அப்ளை பண்ணுறது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த டிலேவும் வேணாம். நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் எனேபிள் ஆகிட்டதுக்கப்புறம் வந்து இமிடியேட்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.